அனைவருக்கும் வணக்கம். யுபிஎஸ்சி IAS தமிழ் விருப்ப பாடம் தாள் 1 மற்றும் 2இன் பாடத்திட்டங்கள் ஏற்கனவே 2 பதிவில் நம்ம பார்த்தாச்சு. இந்த பதிவில் யுபிஎஸ்சி IAS தமிழ் விருப்ப பாடம் பாடத்திட்டங்கள் தாள் 1 படிக்க வேண்டிய புத்தகங்கள் மற்றும் அதன் ஆசிரியர் பெயர்கள் தான் பார்க்க போகிறோம். பிரிவு ஆ பகுதி 1 தமிழ் மொழி வரலாறு. மொழிநூல் மு. வரதராஜனார். மொழி வரலாறு மு. வரதராஜனார். வகைமை நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு முனைவர் பாக்கியமேரி. உலக செவ்வியல் மொழிகளின் வரிசையில் தமிழ். பகுதி 2 தமிழ் இலக்கியம். தமிழ் இலக்கியம் வரலாறு தமிழண்ணல். வாழ்வியல் அறம் டாக்டர் சந்திரசேகரன். சிலப்பதிகார திறனாய்வு டாக்டர் மா. பொ. சிவஞானம். பகுதி 3 பக்தி இலக்கியம். தமிழ் இலக்கிய வரலாறு தமிழண்ணல். தமிழ் இலக்கிய வரலாறு மு. வரதராஜனார். இதழியல் சக்திவேல். பிரிவு ஆ பகுதி 1 தமிழியலின் அண்மை கால போக்குகள். ஒப்பிலக்கிய கோட்பாடு கைலாசபதி. தமிழ் திறனாய்வும் பண்பாடும் தேவிராய். இலக்கிய மரபு மு. வரதராஜனார். மொழிநூல் மு. வரதராஜனார். பகுதி 2 தமிழில் நாட்டுப்புற இலக்கியங்கள். தமிழக நாட்டுப்புறவியல் டாக்டர் சற்குணவதி. நாட்டுப்புற இயல் ஆய்வு சு. சக்திவேல். ஒப்பிலக்கிய கோட்பாடு கைலாசபதி. பகுதி 3 தமிழில் இதழியல் வளர்ச்சி. இதழியல் சு. சக்திவேல். இதழியல் கலை மா. ப. குருசாமி. பகுதி 3 தமிழர்களின் பண்பாடும் வரலாறு. சங்க இலக்கிய வளமும் வாழ்வியல் அறமும் டாக்டர் சந்திரசேகரன். தமிழர் நாகரிகமும் பண்பாடும். நன்றி, வணக்கம்.